தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசுகிறேன். நாட்டு குதிரை, ஆண் குதிரை, இது ரேஸுக்கே தயார் பண்ணக்கூடிய குதிரை. இதனுடைய முழு விவரத்தையும் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கோம், ஒரு வீடியோவை பண்ணியிருக்கிறேன். மீண்டும் அதை பற்றி நாம் விலாவாரியாக பார்த்துக்குப்போம். வீடியோக்குள்ளே போகிறோம். ஆனால் நாட்டு குதிரையில் ஆண் குதிரைண்ணே இது ஸ்டாலியன் தான். அருமையான குதிரை. செவலையில் சுரங்க 9 சுழி சுத்தமண்ணே இது. கடியில் உதையில்லை, ரேஸுக்கு பயன்படுத்துறதுக்கு இது அனைத்து தகுதியும் உள்ள ஒரு குதிரைண்ணே. நல்ல அருமையாக வண்டியில் போகுண்ணே. இது பாருங்கள், மெதுவாக போட்டாலும் போகும், வேகமாக போனாலும் போகும். எல்லாத்துக்கும் அதாவது ரேஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு ஓட்ட தயார் பண்ணக்கூடிய குதிரையாக இது அமையும். உயரம் பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சு இருக்குன்னு தான் சொன்னாங்க. 8 டு 8.5 முன்ன பின்ன வரும். நேரில் பார்த்தா தான் அதனுடைய உயரம் என்னங்கிறது நமக்கு தெரியும். கடி இல்லை, உத இல்லை, நல்ல கலரு, 9 சுழி சுத்தம். குதிரை நல்லா இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது. ரேஸுக்கு யாராவது பயன்படுத்தணும், தயார் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குதிரை ஆகணும். இல்லை வீட்டுங்களில் ஆசைக்கு தோட்டத்துக்கு போக வர நம்ம ஆசைக்கு ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் அம்சமாக அமையும். பாருங்கள், அனல் வேகமாக போகும், சரியான வேகம். பைபாஸ்லேயே அதாவது நூல் பிடிச்ச மாதிரி நேர்கோட்டில் தலை நேராக வச்சு நிமிர்ந்து போகுது. தலையை ஒரு பக்கம் திருப்பிக்கணும், ஆட்டிக்கணும், போக மாட்டேன்னு சேட்டெல்லாம் கிடையாது. இன்னும் நீங்கள் ஜாட்டை போட போட பாருங்கள், ஜாட்டை இன்னும் அவ்வளோவா போடலை. ஆனால் ஜாட்டை போட போட இன்னும் பறக்கும், சரியான வேகமெல்லாம் போகும். விற்பனைக்கு வந்திருக்கு. விலை 30,000 ரூபான்னு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.